ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ തമ്പുരാനുമല്ല, ആടേലൊരു മയിരുമില്ല.
யாரப்பா இந்த வேடன்? இந்த கேள்விதான் இப்போது பலர் மத்தியிலுமே இப்போது எழுப்பப்படுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. அதாவது பாலியல் குற்றச்சாட்டுக்களை கடந்து கஞ்சா வைத்திருந்தார் என்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதோடு புலி புலியினுடைய பல்லை புடுங்கி கழுத்திலே மாட்டியிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே கைது செய்யப்படுகின்றார். இவை கடந்தும் ஏன் இந்த வேடன் இப்போது கொண்டாடப்படுகின்றார்? அப்படி யார் என்னதான் செய்து விட்டார் இவர் என்ற அடிப்படையில் தான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. பட்டி தொட்டி எங்கும் இந்த வேடனை பற்றி பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதுவும் ஒரு மலா மலையாளியை தமிழர்களே கொண்டாட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகளுக்கு வணக்கம். யார் இந்த வேடன் என்ற கேள்வி பல நாட்களாகவே எல்லோரிடம் இருக்கின்றது. காரணம், இப்போது தமிழ் ஊடகங்களை இப்போது வேடன் என்ற சொல்லானது ஆக்கிரமித்திருக்கின்றது. காரணம், இந்த வேடன் என்று சொல்லப்படுகின்ற சொல்லிசை பாடகர், அதாவது ரேப் பாடகரினுடைய அந்த பெயர் தான் இப்போது இந்தியா மாத்திரமல்ல, இந்தியா கடந்தும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏன், எதற்காக? வெறுமனே ஒரு நான்கு ஐந்து பாடல்கள் தான் அவருடைய சொந்த பாடல்கள். திரைப்படத்திலே ஒன்று ரெண்டு பாடல்கள் என்று மொத்தமாக பத்து வரையிலான பாடல்களை தான் பாடியிருக்கின்றார். ஆனால் இந்த அளவுக்கு ஏன் அவர் பேசப்படுகின்றார்? எதற்காக அவர் இவ்வளவு பேசுபொருளாக மாறி இருக்கின்றார்? இந்திய அளவிலும் மாத்திரமல்லாமல் இலங்கை மற்றும் தமிழர்கள் இருக்கின்ற பகுதிகளில் எல்லாம் ஏன் இவர் பேசப்படுகின்றார்? அதிலும் பலர் இவர் ஒரு ஈழத்தமிழர் என்று குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எதற்காக என்றுதான் பார்க்க வேண்டும். இதிலே கேரளாவினுடைய கேரளத்தினுடைய திருச்சூர் என்ற இடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கிலே பிறந்திருக்கின்றார் இந்த வேடன் என்று சொல்லப்படுகின்ற இந்த கிரண் தாஸ் முரளி. அவருடைய இயற்பெயர் கிரண் தாஸ் முரளி. இவருடைய தந்தையின் பெயர் முரளி. இவருடைய தந்தை ஒரு மலையாளி. அதாவது மலையாளம் என்றால் தமிழினுடைய வன்சொல் வடிவம் தான் மலையாளம். அதாவது தமிழினுடைய ஒரு வட்டார மொழி, வட்டார வழக்கென்றே சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு பெரிய வித்தியாசமும் இல்லை மலையாளத்துக்கு. தமிழில் இருந்து உருவானது அல்லது தமிழினுடைய வட்டார வழக்கு தான் மலையாளம். அப்படி இருக்கின்ற போது கேரளாவை சேர்ந்தவர் இவருடைய தந்தை முரளி. தாயார் இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் என்ற விடயம் தான் தீவிர இப்போது தமிழர்கள் மத்தியிலே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கருதுகோள் அல்லது மிகப்பெரிய பேசுபொருள். அந்த விடயத்தை அவரே தன்னுடைய பாடல் வாயிலாக சொல்லி இருக்கின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். இவர் பல பாடல்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான பாடல் என்று பார்க்கின்ற போது முதலாவது பாடல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்திருக்கின்றது. வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்று சொல்லப்படுகின்ற குரலற்றவர்களின் குரல் என்ற அடிப்படையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலிலே மிக தீவிரமாக, அதாவது அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், சாதிய ஒடுக்குமுறைகள், அதோடு இந்த நிற வேறுபாடுகள் என்று அத்தனைக்கு எதிராகவும் இந்த பாடல் அமைந்தது மாத்திரமல்லாமல் ஒன்றிய அரசுக்கும் செருப்படி கொடுப்பது போன்று இந்த பாடல் அமைந்திருப்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அங்கு தொற்றிக்கொண்டது இவருக்கு எதிரான செயற்பாடுகள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதன் பின்னர் வா என்ற ஒரு பாடல், அதோடு கிரிமினல் ஸ்டோரி என்று நிறைய பாடல்கள். இதுல கிரிமினல் ஸ்டோரி என்ற பாடலில் தன்னுடைய தாய் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர், அதாவது தன்னை பெற்றோர் இரும்பு பெண் என்றும் அவரை யாழ்ப்பாணத்திலிருந்து துரத்தினார்கள் என்ற அடிப்படையிலும் தான் அந்த பாடல் அமைந்திருக்கின்றது. எனவே அதன் அடி அது மலையாள மொழியிலே அமைந்திருக்கின்றது. எனவே இந்த பாடலின் அடிப்படையில் இவருடைய தாய் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். அதாவது இந்த இந்த யுத்த காலத்தின் காரணமாக, யுத்தத்தின் கோரதாண்டவம் காரணமாக புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டிற்கு சென்று தமிழ்நாட்டிலே அவர் கூலி வேலைகள் செய்து வருகின்ற போது கேரளாவிலிருந்து வந்த முரளி என்ற நபரை திருமணம் செய்து பின்னர் அவர்கள் கேரளாவுக்கே சென்று திருச்சூரிலே வசித்து வருகின்றார்கள். அங்கு பிறந்தவர் தான் இந்த வேடன். இதிலே தான் அவருக்கு தமிழ் தொடர்பு இருக்கின்றது. அவரும் ஒரு தமிழர் தான், அதாவது தாய் தமிழர், தந்தை மலையாள மொழி பேசுகின்றவர் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழர்கள் அவரை கொண்டாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த வேடன் ஏன் பேசப்பட வேண்டும், அந்த அளவுக்கு என்ன செய்திருக்கின்றார்? அதாவது கூடுதலாக இந்த கேரள மக்கள் மத்தியிலே இவர் பேசுபொருளாக மாறலாம். காரணம், மலையாள மொழியிலே பாடல்கள் பாடுகின்றார். மலையாள பாடல்கள்னால் மலையாள மக்கள் மத்தியிலே இவர் பேசப்படலாம். ஆனால் ஏன் தமிழர்கள் இவரை கொண்டாடுகின்றார்கள் என்று பார்க்கணும். இந்த ரேப் இசை, சொல் இசை என்ற பாடலினூடாக அடித்தட்டு மக்கள், அதாவது சாதிய ஒடுக்குமுறைகள், நிற ஒடுக்குமுறைகள் சார்ந்தும் இந்த நாட்டிலே இடம்பெறுகின்ற அடக்குமுறைகள் சார்ந்தும் அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தது மாத்திரமல்லாமல் சர்வதேச மட்டத்திலும் அவருடைய பார்வைகள் திரும்பி அவருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது. பல அடக்குமுறைக்குட்பட்ட மக்கள் சார்ந்தும் அவருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது. அதோடு ஒன்றிய அரசு, இந்தியாவினுடைய ஒன்றிய அரசுக்கு சில பதிலடி கொடுக்கின்ற விதமாகவும் அந்த பாடல்கள் அமைந்திருப்பதனால் அவர் மீது பல புகார்கள் இப்போது அடுக்கடுக்காக வர ஆரம்பித்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாலியல் குற்றச்சாட்டு இவர் மீது முன்வைக்கப்படுகின்றதா. இது பல இந்திய ஊடகங்களிலே பார்க்க கிடைத்த விடயம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே பாலியல் குற்றச்சாட்டு, அதுவும் பல பெண்கள் இணைந்து, இவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இணைந்து ஒரு சமூக வலைத்தளம் ஒன்றிலே, அதாவது பேஸ்புக் சமூக வலைத்தளம் ஒன்றிலே பாதிக்க அவர்கள் இவருடைய செயற்பாடுகள் சார்ந்து அங்கே பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அதை ஏற்றுக்கொண்டு, அது உண்மைதான், அதனை ஏற்றுக்கொண்டு இவர் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். இனி நான் இப்படி செய்ய மாட்டேன் என்ற அடிப்படையிலே மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். அதன் பின்னர் பார்க்கின்ற போது அது அவ்வளவுக்கு பேசப்படவில்லை. அதன் பின்னர் நிறைய பாடல்கள் வந்து மக்களினுடைய பல ஈர்ப்பை பெறுகின்றார். ஈர்ப்பை பெற்ற பின்னர் இப்போது ஏன் இவர் பேசப்படுகின்றார் என்றால், ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் அல்லது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அதிரடியாக கைது செய்யப்படுகின்றார். கஞ்சா வைத்திருந்தார் என்ற அடிப்படையிலே ஒன்பது கிராம் கஞ்சாவை, அதாவது போதைப் பொருளை இவரும் இவருடைய நண்பர்களும் இணைந்து வைத்திருந்தார்களாம். இதனால் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த அளவுக்கு வலுவான விடயம் இல்லை என்பதனால் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது வலுவான ஆதாரம் இல்லை என்பதனால். அப்படி இருக்கின்ற போது அவரை வெளியே விடக்கூடாது என்று அடுத்த வழக்கை தொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக வன ஜீவராசிகள் திணைக்களம். என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது அவருடைய கழுத்திலே புலிப்பல் ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே அவர் புலியை பிடித்து தான் பல்லை பிடுங்கி விட்டார், எனவே மிருகங்களை வதைத்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இப்போது அவர் மீது வழக்கு பாய்ந்திருக்கின்றது. எனவே புலிப்பல் என்பது அவருக்கு பரிசாக கிடைத்த ஒரு விடயம், தனக்கு அன்பளிப்பாக ஒரு நபர் தந்த ஒரு விடயமே ஒழிய நாங்கள் இதிலே எந்த தவறும் செய்யவில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே ஏதாவது ஒரு வழக்கிலே அவரை சிக்க வைத்து அவரை அப்படியே மட்டுப்படுத்தி விட வேண்டும் என்பது இப்போது இந்தியாவிலே இடம்பெற்ற ஒரு போலீசாருடைய அல்லது ஆளும் கட்சியினுடைய, ஆளும் கட்சி என்றால் மத்திய ஒன்றிய அரசினுடைய செயற்பாடாக இருக்கின்றது என்று கேரளாவினுடைய அரசு இப்போது குற்றம் சுமத்தி வருகின்றது, அல்லது கேரளாவினுடைய சமூக ஆர்வலர்கள் இந்த குற்றத்தை சுமத்தி வருகின்றார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், இந்த ஒன்றிய அரசுக்கு, அதாவது மோடி அவர்களை பாதிக்கின்ற வகையில் இவருடைய பாடல் அமைந்திருந்தது என்ற ஒரு கருத்து இருக்கின்ற போதுதான் இதில் மிக முக்கியமாக இந்த சங் பரிவார் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய சசிகலா என்று சொல்லப்படுகின்ற நபர் இவருக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். அதாவது இவருடைய பாடல்கள் பிழையான வழிநடத்தலை காட்டுகின்றது, இளைஞர்களை திசை திருப்புகின்றது. குறிப்பாக இந்த ஆடைகளை அணியாமல், அதாவது மேலாடை அணியாமல் பாடல் பாடுகின்ற விதத்தை இது கலாச்சார சீரழிவு, இவர் கைது செய்யப்பட வேண்டிய நபர் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் பாலக்காட்டினுடைய நகர சபையினுடைய கவுன்சிலராக இருக்கின்ற இந்த மினி மோல் என்று சொல்லப்படுகின்ற நபரும் இவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார். இவர் இவர் செய்கின்ற விடயங்கள் இளைஞர்களை தவறான வழிக்கு கொண்டு செல்லும், இவருடைய கருத்துக்கள் அத்தனையும் அரசுக்கு எதிராகவே அமைந்திருக்கின்றது. அதாவது பாஜக பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர், இந்த அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவுன்சிலர். எனவே இந்த விடயத்தை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இதில் ஒரு விடயம், சங் பரி பரிவார், பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் ஒன்றுதான், இந்து அமைப்புகள். அதோடு கேசரி என்று சொல்லப்படுகின்ற மலையாளத்திலே வருகின்ற ஒரு பத்திரிகை சார்ந்த அந்த பத்திரிகையுடைய ஆசிரியரான மதி அவர்களும் இவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அதுவும் ஒரு இந்து அமைப்பு சார்ந்த பத்திரிகை என்று சொல்லப்படுகின்றது. இந்த விடயங்கள் கேரளா அந்த இந்த விடயங்கள் ஊடகங்களிலே வெளிவந்த விடயங்கள் தான். எனவே அவர் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு, இந்த இந்த நபரானவர் பிழையான வழிநடத்தல்களை செய்கின்றார், அரசுக்கு எதிரான கோஷங்களை முன்வைக்கின்றார் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் பாலஸ்தீன கொடியை உடலிலே போர்த்தி கொண்டிருக்கின்றார், அதோடு ரோஹிங்கியன் ஆதரவு கருத்துக்களை முன்வைக்கின்றார், புலிகள் விடுதலை புலிகள் சார்ந்த விடயங்களை எழுதுகின்றார் என்ற அடிப்படையில் அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். எனவே இப்போது இந்த தமிழ்நாட்டிலே சொல்வார்கள் சங்கிகள் என்று, அதாவது சங்கிகள் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள் இவருக்கு எதிராக, இவரை எப்படியாவது பிடித்து உள்ளே போட வேண்டும் என்று. இவை அத்தனைக்கும் காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் இந்த இந்த கேரளாவினுடைய ஒரு மிக முக்கியமான கட்சி பினராயி விஜயன் அவர்கள் கலந்து கொண்ட மாநாட்டிலே இந்த வேடன் கலந்து கொண்டிருக்கின்றார். அதான் மிக மிக முக்கியமான விடயம். அதாவது இடதுசாரிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லப்படுகின்ற கேரளாவினுடைய மிக பெரும் கட்சியினுடைய கூட்டம் ஒன்றிலே ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் வேடன் கலந்து கொண்டிருக்கின்றார். ஒருவேளை அந்த அவருடைய ஈர்ப்பு காரணமாக இளைஞர்கள், அதாவது அவருடைய அவரை விரும்புகின்ற இளைஞர்கள், ஜோதிகள், அவருடைய பாடலை கேட்கின்றவர்கள், இந்த வாக்கு என்பது அவர் பக்கம் செல்ல போகின்றது, பினராயி விஜயன் பக்கம் செல்ல போகின்றது, அதாவது கேரளாவுடைய முதலமைச்சர் பக்கம் செல்ல போகின்றது. இப்போது அவருடைய தேர்தல் காலமும் நெருங்கி கொண்டிருக்கின்ற வேளையில்தான் இந்த நபரை, அதாவது வேடனை பிடித்து எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்று இப்போது ஒரு சிலர் தீவிரம் காட்டி வருவதாகத்தான் இப்போது பலரும் முன்வைக்கின்ற கருத்தாக இருக்கின்றது. அதிலும் இப்போது மோகன்லால் அவர்கள், நடிகர் மோகன்லால் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாராம், இதுவரை காலமும் அவர்கள் அடக்குமுறைக்குள்ளே இருந்தார்கள், இப்போது அவர்கள் பேசுகின்றார்கள், ஏன் அவர்களை அமர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில். அதோடு பிருத்திவிராஜ் அவர்களும் தன்னுடைய ஆதரவு குரலை கொடுத்திருக்கின்றார் வேடனுக்கு. எனவே இப்போது வேடன் என்ற, அதாவது ஒரு பட்டப்பெயர், நாங்கள் பட்டம் தரிப்பதுன்னு சொல்லுவோம். எனவே இந்த பட்ட பட்டமாக சூட்டப்பட்ட பெயர், அவருடைய நிறத்தை அவருடைய உருவத்தை வைத்து சிறு வயதிலே அவருக்கு பட்டமாக சூட்டப்பட்ட பெயர் இன்றைய இன்றைய தினம் அவருடைய அடையாள பெயராகவே மாறி போயிருக்கின்றது. மிக முக்கியமான விடயம்.
மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. அதோடு இந்த புலிப்பல் விவகாரமும் தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு பகுதியிலே அவரை புலி என்று அடையாளப்படுத்தவும் பார்க்கின்றார்கள் என்று சில ஈழத்து ஈழத்து எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களையும் பார்க்க கிடைத்திருந்தது. எனவே உண்மையிலேயே ஒரு ஈழத்தமிழ், அதாவது எங்களுடைய நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து சென்ற ஒரு தமிழ் பெண்ணுக்கும் கேரளாவை சேர்ந்த ஒரு மலையாள மலையாளிக்கும் பிறந்தவர் தான் இந்த வேடன் என்பது மிக முக்கியமான விடயம். இந்த சொல்லிசைகள் எதை காட்டுகின்றது என்றால் அடிப்படை, அதாவது அடக்குமுறைகள், அடிப்படை உரிமை மீறல்களைத்தான் அங்கே அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்றார். இந்தியாவினுடைய அல்லது கேரளாவினுடைய பொப் மார்லி என்று சொல்கின்ற அளவிற்கு இப்போது அவர் வந்திருக்கின்றார். அதாவது பொப் மார்லி அந்த கருப்பின மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், இன ஒடுக்குமுறைகள் என்ற அத்தனைக்கும் எதிராக அடித்து கொண்டு எழுந்து வந்த ஒரு மிக பெரும் பாடகர்கள் தான் பாடகர் தான் இந்த பொப் மார்லி. அவருடைய அந்த பாடல்களினால் அதை கேட்டு அசைய அந்த காலகட்டத்திலே அந்த அளவுக்கு ஈர்ப்பு இருந்திருக்கின்றது. அந்த பாடலாலே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அடித்துக் கொண்டு மேலே வந்தவர் தான் பாப் மார்லி. அவரை போன்று இப்போது இந்த வேடனையும் ஒப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எது என்னவாக இருந்தாலும் ஒரு தமிழ் சிறுவன் வளர்ந்து வருகின்றார் என்று நாங்களும் அங்கும் அப்படித்தான் பார்க்கின்றார்கள். மலையாளம் தமிழ் கலந்த ஒரு சிறுவன் வளர்ந்து வருகின்றார் என்று இந்தியாவிலும் பார்க்கின்றார்கள். எனவே சிறந்த விடயம், அதை ஒடுக்குவதற்கு இன்னும் ஒரு தரப்பு முயல்கின்றது என்பது மிக மிக பாரதூரமான விடயமாக அமைந்திருக்கின்றது. எனவே இப்போது பலரும் பேசும் இப்போது எங்களுடைய ஊடகங்களிலே இந்த வேடன் யார், ஈழத்தமிழன் வேடன், ஈழத்தமிழனா வேடன், அப்படியெல்லாம் பல கருத்துக்கள் முன்வருகின்ற போதுதான், அதை தேடுகின்ற போதுதான் இந்த உண்மை கிடைத்திருந்தது. அவருடைய தாயினுடைய பெயரை தேடி பார்த்தோம், இன்னும் அது சார்ந்த எந்த ஒரு ஊடகங்களிலும் வெளிவரவில்லை. அவராக சொன்னால்தான், அதிலும் அவராக சொன்ன விடயம்தான், அதாவது இந்த கிரிமினல் ஸ்டோரி என்ற பாடலில் அவராக சொன்ன விடயம்தான் தன்னுடைய தாய் யாழ்ப்பாணம் என்ற அடிப்படை, அதுவும் ஆனா தமிழ் எழுத்து ஆனா என்ற எழுத்தை அவருடைய அவருடைய மார்பிலே பச்சை குத்தி கொண்டு அந்த காணொலி பாடல் அமைந்திருக்கின்றது என்பதும் தமிழ் பற்றை காட்டுகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இதுபோன்று இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்ய இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.